பாலகிருஷ்ணன் ஐயா, கிட்டத்தட்ட nagercoilஓட மிக முக்கியமான அடையாளங்கள்ல ஒண்ணு உங்க கடை, ரெண்டு ரூபா பரோட்டா கடை. விஜய் டிவில இருந்து ஆரம்பிச்சு எல்லா டிவிலையும் வந்த பிரபலம் நீங்க. ஆனா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாசமா கடை திறக்கவே இல்லை. இப்ப ஏன் என் கடை ஏன் இல்லையாச்சு?
ம் ஆமாம். ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லாத காரணம். அவங்களுக்கு ஜோக்கு வந்துட்டு, எனக்கு இந்த அலர்ஜி வந்து ஒன்றுமே செய்ய முடியாது.
அலர்ஜி போல.
ஓ, அப்படியே காட்டுக்க, கையில அலர்ஜி இருக்குல்ல, ரெண்டு கையும் காலும் வந்துருச்சோ அப்படி.
ஆ வந்து எனக்கு உடம்பு பூரா இருக்குது.
ஓ ஓ
அதனால வேலை பார்க்க முடியாதுன்ட்டு அப்படியே இருக்கு.
கிட்டத்தட்ட மூணு மாதமா நீங்க கடையே திறக்கல.
மூணு நாலு மாதம் ஆகுது.
கடையை பார்த்தா போ நார்மலாக போ கடைக்கிட்டே போகல.
உங்களுக்கு குழந்தைங்க?
கிடையாது, ரெண்டு பேரும் கிடையாது.
குழந்தைங்க இல்லை.
ஓ, நீங்க ரெண்டு பேர் தான்.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் எல்லாத்துக்கும்.
அப்ப வாழ்வாதாரத்துக்கு இப்ப என்னையா செய்றீங்க?
இப்போ என்ன செய்யணுன்னே தெரியல.
வா ம் ம் தம்பி பையன் கொஞ்சம் பார்த்து இருக்கான்,
இப்போ எங்கள் தம்பி பையன்தான் எங்களுக்கு சாப்பாடெல்லாம் தாரான். அவனா அண்ணனை வேலை பார்க்கக்கூடிய பையன், நமக்கு எப்படி தருவான்?
வேலை பார்ப்பான். அதனால் இப்போ எப்படியோ நடக்குது.
என்ன சரி.
அவங்களுக்கு பென்ஷன் ஒரு ஆயிரத்தி இருநூறுவா பென்ஷன் வரும். ஒரு ரேஷன் கடை அரிசி இருக்குது, இதை வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே இருக்கணும்.
கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா பரோட்டா கடைங்கிறது ஒரு மிக முக்கியமான அடையாளம்.
ஆமாம்
கிட்டத்தட்ட வெறும் பத்து ரூபா கொண்டு வந்தா கூட ஒரு சின்ன பிள்ளைங்களே அஞ்சு பரோட்டா சாப்பிட்டு போயிருவாங்க.
ஆமாம்
ஆமாம் ஆமாம்
ஆமா, இப்ப வந்து நீங்க கடை மூணு மாசமா திறக்கலையில நிறைய உங்க கஸ்டமர்ஸ் வர்றாங்க, தேடி
ஆ
ஆமாம்
வர்றாங்க, போன் பண்றாங்க, இருக்கா அந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம் நிறைய நேற்று இன்னைக்கு சாயங்காலம் பண்ணோம், ஃபோன் பண்ணோம்.
ஆமாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்பான். இன்னைக்கு காலத்தை சாயங்காலம் கூட ஒரு ரெண்டு பேர் ஃபோன் பண்ணியாச்சு.
சோழாமா பாட்டின்னு சொல்லுவாங்க, எனக்கு சோழாமாக்கா திறக்க திறக்க முடியல, அதனால் திறக்காமல் வச்சுருக்கேன்.
சோகம் இல்லாமக்கா அதான் கடை திறக்கல,
ஐயா, உங்க வீடு நான் வந்தேயா, ரொம்ப ஒரு சின்ன வீடு. வீடு ஆரம்பிக்கும் போதே முடிஞ்சிருது. ஓட்டு வீடு தான், பழைய பாரம்பரியமான ஒரு ஓட்டு வீடு தான்.
ஆ போதும்.
நான் இங்க வரும்போதே பார்த்தேன், இந்த சந்து மாதிரி ஒரு குட்டி சந்து, ஒருத்தர் மட்டும்தான் நுழைஞ்சே வர முடியிற மாதிரியான ஒரு சின்ன வீடு.
தலையடிச்சிடணும்.
ஆமாம்.
அப்ப ஒருவேளை நீங்க கொஞ்சம் கூடுதல் விலைக்கு புரோட்டாலாம் வித்திருந்தா இன்னும் வசதியா வாழ்ந்திருக்கலாம்னு நினைக்க தோணிருக்கா?
இல்லை, நம்ம அப்படி வசதி அந்த எண்ணமே வரல.
நான் அப்படி நினைக்கவே இல்லை மக்கா. நம்ம அப்படி நினச்சி போடலைல.
அப்படி நேரத்தையே போட இல்லை. ஏதாவது நமக்கும் சாப்பாட்டு கிடக்கணும், சாப்பிட்ற பிள்ளைங்க திருப்தியாக சாப்பிட்டு போகணும், இதே எண்ணத்தோடு தான் நாங்கள் இதை வச்சுட்டு இருந்தோம். ஆனால் கடைசி கடைசி எங்கே இப்படி சூழ்நிலை வரும்னு எதிர்பார்க்கல.
ஐயா, அது மாதிரி இன்னைக்கு விலைவாசி எல்லாம் எங்கேயோ போயிருச்சு. விலைவாசி எல்லாம்
ஆமாம், விலைவாசிகள்
ஆமாம், இருந்தாலும்
வெறும் ரெண்டு ரூபாய்க்கு புரோட்டா கொடுத்து உங்களுக்கு கட்டுப்படி ஆச்சா முதல்ல?
அது செலவு செலவு ரெண்டு பேர் சேர்த்து முந்நூறு நானூறுரூவா கிடைக்கும்.
எங்களுக்கு கட்டாது கட்டாது. விலைவாசி எல்லாம் கூட்டிட்டா.
இது அன்னத்தை செலவு முடிச்சு போயிட்டே இருக்கும்.
ஆ எங்களுக்கு டெய்லி பத்து இரநூறு இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். சரி போருமே, நம்ம செலவு போருமே, சரி போட்டு நம்ம சேர்த்து வச்சு எங்கே கொண்டு போவோம்?
அந்த செலவு முடிச்சு அன்னைக்கோட முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஓம்பு கொண்டு போவோமா? இல்லை இல்லை. ஆனால் இருக்கிற இருக்கிற டைமில் ஆண்டவர் எப்படி வச்சுருக்காரு அப்புறம்
ஐயா, இப்போ புரோட்டா போடாத உங்க கைகள் இது நாள் வரைக்கும் எப்பவுமே இவ்வளவு நாள் தொடர்ச்சியா லீவ் விட மாட்டீங்க. உடம்பு சரியில்லைன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் எடுப்பீங்க, ரெண்டு நாள் தான்.
ஆ இதுதான் இதுதான்
புரோட்டா போடுறத மிஸ் பண்றீங்களா இப்ப நீங்க? ரொம்ப அதை ஐயோ போட முடியலையேன்னு வருத்தம் இருக்கா?
ஆமாம், அது சங்கடம் தான்.
அது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். நான் இவ்வளோ வருஷமாக போட்டுட்டு போடாமல் இருக்கணுமே, அவங்க செலவுக்காக ஓடுமே.
நம்ம அன்னன்னைக்கு செலவு கழிச்சுட்டா இருந்தா இப்போ அதுவும் இல்லையே, ரொம்ப சங்கடம் தான்.
ஆனால் செலவு ஓடினாலும் நேரம் நேரமும் போயிடும். வீட்டுக்குள்ள மிஷினும் வேண்டாம். ரெண்டு பேரும் வயசு காலையில் கூட மத்தியானம் சாப்பிட்டு கொடுத்தாங்க. கடையில் உட்காந்தோன்னா அவன் நேற்று பேசி பேசி உள்ள வேலையும் பார்த்துக்கிட்டு ஆளுக்கு பத்து முந்நூறுவா இன்னும் தேவை வாங்கி தேங்காய் வந்துடுறான். மறுபடியும் பிள்ளைகளுக்கும் திருப்தியாக பண்ணிக்கிடுவான்.
இல்லை அதுக்கு அப்போ வந்து இப்போ இந்த எப்படி சூழ்நிலை ஒன்றுக்குமே வழி இல்லாமல் உட்காந்து எல்லா இடம் வரும்.
தேசமாரியிலேருந்து பிள்ளைகள்லாம் அவ்வளோ வந்துடும். அதுபோல் அங்கே
சாப்பிட வரோம்.
மாதிரி ராவக்காடு ராவக்காடு
இறச்சிக்குளம் புத்தேரி அங்கேருந்துலாம் வரும். எங்கள் டியூஷனுக்கு போயிட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு தான் போகும்.
சாப்பிட்டு போகும்.
அதனால அவங்க காலையிலே ரூபாயெல்லாம் கொடுத்து விட்ருவான், பாட்டி கடையில் சாப்பிட்டுட்டு நீங்கள் டியூஷனுக்கு போங்க. அதனால் நாங்கள் போய் எடே என்னைக்கு நீங்கள் ரூபா கொண்டாரல எப்படிடா எடுத்துகிட்டு வருவாளா வீட்டிலன்னு. ஏன் பாட்டி நீங்கள் அப்படி கேட்கியா? இல்லை மக்கா என்னைக்கும் தர முடியாதுல்ல அப்படின்னு. இல்லை பாட்டி எங்கள் அப்பா அப்பா நாங்கள் கொஞ்சம் வசதியாக தான் இருக்கோம், பரவாயில்லைன்னு.
ஐயா, அப்ப அது மாதிரி ரெண்டு ரூபாய்க்கு பரோட்டா போடுறீங்கல்ல, அது வந்து உங்க வாழ்வாதாரத்துக்கே போதுமானதா இருக்கும்.
ம்
நீங்க இப்ப கிட்டத்தட்ட மூணு மாசமா கடை திறக்கல.
ஆமாம்.
இப்போ உங்க வாழ்வாதாரத்துக்கு நீங்க அரசு ஏதாவது உதவி பண்ணாங்களா? அரசு கிட்ட போய் தெரிவிச்சீங்களா முதல்ல இப்படி இந்த மாதிரி?
தெரிவிக்க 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 போகிறதில்ல, தெரியும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
எல்லாருக்கும் தெரியுங்களா சார்? எல்லாருக்கும் தெரியும், தெரியாமல் இருக்காதுலாம்.
ஏன்னா டிவியில் எல்லாரும் போட்டுக்கணும், எல்லாம் தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை.
டிவியில் தான் எல்லாரும் போட்டுக்கிட்டே இருக்கதானே செய்யா. அதனால தெரியும்.
எல்லா டிவியில் எல்லா பேப்பரில் எல்லா சேனலும் நான் ஆமாம் அவங்களாம் பார்த்து செய்யணும்.
அவங்களா நம்ம போய் கேட்டு என்ன ஆகும்? அவங்களா செய்தால் புண்ணியம்
ஆமாம்.
செய்யணும்.
இமீடியட்டா உங்களுக்கு என்ன தேவை இருக்கியா இப்ப?
இப்போ எங்களுக்கு ஒரு மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபா தேவை.
இப்போ காசு காசு
ஆ போகிறோம், அவ்வளோ போதும்.
காசு காசு என்ன கொஞ்சம் இப்போ கா எவ்வளோ உருப்படியெல்லாம் கரெக்டாக வச்சு இருக்குது அப்படின்னு
ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு உருப்படியாக அடை வச்சு தான் ஆஸ்பத்திரிக்கு செலவழிக்கணும்.
அதை வச்சு எடுத்து ம் வேறு வழி வேறு யார்கிட்ட கேட்க முடியும்?
டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க இப்ப உங்க?
இப்போ கொஞ்சம் பணம் சரியாக உங்களுக்கு நல்ல யோகம் இருக்குது அப்படின்னா
சரி ஆயிருமா, நீங்கள் கவலைப்படாதீங்க. ம்
உங்களை வச்சு.
கவலைப்படாதீங்க, ஒரு ரெண்டு மாதம் உங்களுக்கு இப்படி இருக்கும், அப்புறம் சரியாயிரும். வேறு யாராக இருந்தால் இதுக்கு முன்னே படுத்துப்பாங்க. நீங்கள் என்னவோ புண்ணியம் செய்திருக்கீங்க, அதனால நீங்கள் நடந்தா தெரியுங்க.
ஐயா கால் வந்து என்ன அது நம்ம நின்றுட்டே இருந்ததுனால வர்ற ப்ராப்ளமா இது?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம் காணு.
லைட்டா அப்படியே காட்டுங்க, சும்மா நம்ம அப்படியே எடுத்துருவோம். அந்த வெரிகோசும்பாங்க, கால்லாம் அப்படி தடுத்து தடுத்து இதாயிருக்கு.
ஆமாம்,
ஆமாம்
சரி சரி. இதுக்கு நீங்க இப்ப ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கீங்க. இது போக அலர்ஜி வந்துருச்சு.
ஆ ஆமாம். சேர்த்து அது
ஓ சரி.
அது ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி அது வயசு போயிட்டு இனி ஆப்ரேஷன்
அது ஆமாம், ரெண்டும் சேர்த்து தான் பார்த்துட்ருக்கேன்.
எத்தனை வயசாகுதுமா ரெண்டு பேருக்கும்?
பண்ணணும். எனக்கு எழுபத்தி ரெண்டு ஆகுது, தாத்தாவுக்கு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு ஆகுது.
எனக்கு எழுபத்தி எழுபத் எழுபத்தாறு.
ஓ ஓ சரி. நீங்க மக்களுக்கு இந்த நேரத்துல சொல்ல விரும்புற மெசேஜ்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன செய்ய, நம்ம கஷ்டப்பட்டோம், ஒன்றும் வழி இல்லாமல் ஆயாச்சு. என்ன செய்யாது,
ஆ என்ன சரி
சரிங்க, சீக்கிரத்திலே நீங்க உடலும் நல்லா குணமாயிருவீங்க. இதை பாக்குற மக்களும் உதவுவாங்க, அரசினுடைய கவனத்துக்கும் இதை நம்ம கொண்டு போவோங்க.
சரி சரி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சீக்கிரமே நீங்க வந்து புரோட்டா போடணும்னு ஆசை இருக்கா இன்னுமே? நல்லா கிளியர் ஆகி
இனி கழியாது மகா, வயசு போயிட்டலாம்.
ஆ முடிஞ்சுன்னா போதும். நீங்கள் எழுபத்தி ஏழு எழுபத்தாறு ஆகிட்டுலாம் நீங்கள் மாவெல்லாம் வர முடியாது. பத்து கிலோ மாவெல்லாம் தூக்கி வரணும்னா கஷ்டம்.
ரெண்டு
இனி எல்லாம்
ஆனால்
ரூபாயாட்டு எத்தனை எத்தனை வருஷமா ரெண்டு ரூபாய்க்கு போடுறீங்க?
ஒரு பதினாறு பதினேழு வருஷம்
பதினாறு பதினெட்டு வருஷமாக போட்டுருக்கேன்.
ஓ ஓ ஓ
அதுக்கு முந்தி நாலுனா ஐம்பது பைசா ஒரு ரூபா. அது கொஞ்ச நாள் ஓட்டினா அதுக்குள்ள இப்போ இது போட்டு பதினஞ்சு வர
ஆனா பதினேழு வருஷமா ரெண்டு ரூபாங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்ல?
ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் எங்களை சாப்பிட வேண்டிய எல்லாரும் யாச்சிடுவா.
ஏன் சாப்பிட்ற ஏசுவாங்க.
ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க பாட்டி, நாங்கள் இருக்கோம்.
உங்களுக்கு வேலை இல்லையா, நாங்கள் பார்த்துக்கிறோம் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம். இப்பவும் நிறைய போன் வந்துகிட்டே இருக்கு, கடையா திறக்கல கடையா திறக்கல.
ஆ
எங்களுக்கும் டெய்லி போன் வரும், பாட்டி ஏன் கடை திறக்கல? நான் தாத்தாக்கு எனக்கு கழியில மக்கா அதான் திறக்கல அப்படின்னு. என்ன சொல்ல, என்னைக்கு திறப்போம் என்னைக்கு திறப்போன்னு எங்களுக்கே தெரியலப்பான்னு.
சீக்கிரமே நீங்க பூரண உடல்நலம் குணமடைவதற்கு நாங்களும் எங்களோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கிறோம் ஐயா.
சரிப்பா.